கடந்த வாரம் போட்ட 2 வீடியோ சார், ரேவதி உத்திரட்டாதி ரொம்ப நல்லாவே போச்சு. அடுத்ததாக பூரட்டாதி.
நட்சத்திரங்களிலேயே நான் பார்க்கக்கூடிய மோசமான நட்சத்திரங்களில் ஒன்றாக நான் வந்து பூரட்டாதியை பார்க்கிறேன். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். கண்டிப்பாக ஜாதகரின் வம்சத்தில் ஒரு பெண் தண்ணீரில் விழுந்து மரணம் அடைந்திருப்பார். அதன் பிறகு ஒவ்வொரு 3 தலைமுறைக்கும் ஒரு ஆணோ பெண்ணோ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மினிமம் கேரண்டி இருக்கு சார். ஒன்னா 30 வயது வரைக்கும் திருமணம் நடக்காது. இல்ல திருமணம் நடந்துருச்சுன்னா மினிமம் 3 இயர்ஸ். இது வந்து குபேரனுடைய நட்சத்திரம். ஆகா ஓஹோ, இதுல கொட்டு கொட்டுன்னு கொட்டும், அவ்வளவு பணம் வரும், இவ்வளவு பணம் வரும், ரொம்ப அருமையான நட்சத்திரம் நம்ம ஒரு பக்கம் புகழ்ந்துகிட்டு இருக்கோம். பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. எவ்வளவு வந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் அன்னதானம் செய்வதில் சிறப்பான நபர்கள். நல்லா சாமி கும்பிடுவாங்க, நல்லா அன்னதானம் பண்ணுவாங்க, நல்லா ஆகா ஓஹோன்னு எல்லாம் சிறப்பா பண்ணுவாங்க, சிரத்தையா சாமி கும்பிடுவாங்க, சஷ்டி விரதம் இருப்பாங்க, எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வருவாங்க. ஆனா நல்லது நடக்காது. என்னன்னா பூரட்டாதி நட்சத்திரமே ஒரு மனிதனை வாழவும் விடாது, சாகவும் விடாது, ஆளவும் விடாது. ஏற்கனவே மிக கடுமையான பாவத்தை செய்துவிட்டு தான் வந்திருக்கிறீர்கள். அதோடைய தண்டனையைத்தான் இயற்கை உங்களுக்கு இந்த பிறவியில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரே தீர்வு இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான இன்னொரு கோவில் இருக்கு. அந்த கோவில் ஏன்னா என்ன நோய் வரும் நம்ம சொல்லணும் இல்லையா?
ம் ம்
இவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்று திருநெல்வேலியில நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோவில் பின்புறமாக தொண்டர்கள் பூரட்டாதியில் எந்த கிரகம் நிற்கிறதோ, இப்ப ராகு நிற்கிறதுனா ராகுடைய வேலை செய்யும், கேது கேதுவோடைய வேலை செய்யும். எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்தின் திசை புத்தி அந்தரம் நடக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பெண் சாபம் உங்களை இயக்கி வாழ்க்கையில் உங்களை பிரச்சனைக்குள் தள்ளும். இதுல இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள்.
அதிகாலை நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம்.
மகிழ்ச்சி,
ரொம்ப நன்றி சாமி அதிகாலை நேரத்துக்கு வந்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
கடந்த வாரம் போட்ட 2 வீடியோ சாமி, ரேவதி உத்திரட்டாதி ரொம்ப நல்லாவே போச்சு, நிறைய பேர் பாராட்டினாங்க. அடுத்ததாக பூரட்டாதி.
நம்ம வந்து அடுத்தவங்க பாராட்டுறதுக்காக நம்ம அந்த நட்சத்திரத்தை பத்தி சொல்லலை, அந்த நட்சத்திரத்தோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
நிச்சயமா இல்லை, இதில் ஹைலைட் என்னன்னா நம்ம கோயில் கொடுத்துட்டோம், அதனாலேயே மக்கள் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டாங்க, போயிட்டு வந்தாங்க.
ஆமா, ஏன்னா வாய்ப்பு இருக்கும்போது போயிட்டு வந்துருவாங்க இல்லையா?
ஆமாம்,
அதை ஒரு நல்ல ஒரு விஷயமா பார்க்குறோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கோயில் எதுக்கும் கொடுக்கல. ஆனால் இனி வரக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து கோயில் கொடுத்துட்றோம். கும்பம் பூரட்டாதி ரொம்ப ரொம்ப கடுமையான கர்ம நட்சத்திரமாக நான் பார்க்குறேன். நட்சத்திரங்களிலேயே நான் பார்க்கக்கூடிய மோசமான நட்சத்திரங்களில் ஒன்றாக நான் வந்து பூரட்டாதியை பார்க்குறேன். ரோகிணி, அஸ்தம், பூரட்டாதி இது மூணுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் பிறக்கவே கூடாத நட்சத்திரமாக பார்க்குறேன். நான் வந்து மீனத்தில் வந்து 4ஆம் பாதம் இருக்கிறது, கும்பத்தில் 3 பாதங்கள் இருக்கிறது.
பூரட்டாதி மீனத்தில் இருக்கே சாமி. ஆமாம், 3 பாதங்கள் இருக்குது.
இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரம் கடுமையான பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோட பேசிக் கேரக்டர் நல்ல விஷயங்களும் இருக்குது, அதில் மோசமான விஷயங்களும் இருக்குது. நல்ல விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டால் இவங்க வந்து எந்த ஒரு வேலையும் சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. குருவோடைய நட்சத்திரம் சீக்கிரமாக ஒரு வேலையை செய்யணும், தனக்கு சாதகமாக ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பிறர் மீது ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க, ரொம்ப கருணை எடுத்துக்குவாங்க. அதே போல் பிறர் மீது அன்பு செலுத்துறதா நினச்சிக்கிட்டு அவங்கள டார்ச்சர் பண்ணுறதும் பூரட்டாதி தான். அன்பு தொல்லைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அன்பு, ஆமாம், எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் போயிட்டு பேசுறது.
எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் போயிட்டு அவங்க பேசுறது.
ஒரு நாள் தான் பார்த்துருப்பாங்க, ஆனால் ரொம்ப நாள் உங்கள் கூட பழகுன மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், கேர் பண்ணுவாங்க. என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது எல்லாமே.
என்ன சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்க, வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா, நம்மளே இப்போ தான் பார்த்துருப்போம், திடீர்னு எங்கேயா சந்திச்சிருப்போம்.
ம் ம்
ஆனால் அவங்க ரொம்ப அழகாக பேசுவாங்க, ரொம்ப நாள் பழக்கம் மாதிரி பேசுறதெல்லாம் பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை வாழ விடாமல் துரத்துதல். இவங்க முன்னோர்கள் பெண்ணின் மானம், மரியாதை, சொத்து போன்றவற்றை பாதிக்க செய்ததுடன் கருவுடன் ஒரு பெண்ணை சித்திரவதை செய்து வீட்டை விட்டு துரத்துவது, குழந்தை தாய் இருவரையும் கடுமையாக பேசுவது, அவங்க போய் தண்ணீரில் விழுந்து மரணமடைவது. கண்டிப்பாக ஜாதகரின் வம்சத்தில் ஒரு பெண் தண்ணீரில் விழுந்து மரணமடைந்திருப்பார்.
ம்
அதன் பிறகு ஒவ்வொரு 3 தலைமுறைக்கும் ஒரு ஆணோ பெண்ணோ தண்ணீரில் விழுந்து மரணமடைந்து கொண்டே இருப்பார்கள். நமக்கு கண்டிப்பாக இந்த வந்து ஜாதகத்தில் கேட்போம், பூரட்டாயினாவே பூரட்டாயில எந்த கிரகம் நின்றாலும் உங்கள் வீட்டில் ஒரு ஆள் தண்ணீரில் விழுந்து இறந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம். 99% இது வரைக்கும் எங்கிட்ட ஆமான்னு தான் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது.
மேபி தெரிஞ்சிருக்காது அவங்களுக்கு. ஏன்னா 3 தலைமுறை முன்னாடி நடந்து கூட தெரிஞ்சிருக்காது.
மேக்சிமம் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம கேட்டதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் கம்பல்சரி ஒரு நபர் தண்ணீரில் விழுந்து மரணம் அடைந்திருக்கிறார். இந்த பூரட்டாய நட்சத்திரத்துக்கு மினிமம் கேரண்டி இருக்குது சாமி. மினிமம் கேரண்டி என்னன்னா, ஒன்றா 30 வயது வரைக்கும் திருமணம் நடக்காது.
ம்
இல்லை திருமணம் நடந்துருச்சுன்னா மினிமம் 3 இயர்ஸ் கேரண்டி குழந்தை பிறக்காது.
ம்
இன்னைக்கு குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய பேர் பூரட்டாய நட்சத்திரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் என்னன்னா, குழந்தை இல்லைன்னு ஒரு ஜோதிடத்தை போகும் பொழுதோ அல்ல ஒரு மருத்துவர்கிட்ட போகும் பொழுதோ, ஒரு ஜோதிடத்தை போகும்போதோ ஒரு மருத்துவரிடம் போகும் பொழுதோ வேற வேற காரணத்தெல்லாம் ஆராயிறாங்களே தவிர இந்த கும்பம் பூரட்டாதிங்கிறத எந்த ஜோதிடரும் எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா இது வந்து குபேரனுடைய நட்சத்திரம், ஆகா ஓஹோ இதில் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், அவ்வளோ பணம் வரும் இவ்வளோ பணம் வரும், ரொம்ப அருமையான நட்சத்திரம்னு நம்ம ஒரு பக்கம் புகழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம ஜாதகம் பார்க்க வர்றவங்க சந்தோஷப்படுறதுக்காக புகழ்றது அதெல்லாம். அதை வந்து நம்ம என்றைக்குமே அதை செய்கிறதே கிடையாது. நம்ம நட்சத்திரத்துக்கு வந்து உண்டான விஷயம் என்னமோ அதை மட்டும் தான் நம்ம சொல்கிறோம். கடுமையான ஸ்திரீ சாபம், பெண் சாபம் பெற்ற நட்சத்திரம். பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு.
எவ்வளவு வந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு பத்தாது. ஏன்னா அதுக்கு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் 100 ரூபாய் வாங்கும்போது 120 ரூபாய் செலவாகும். 1000 ரூபாய் வாங்கும்போது 1200 ரூபாய் செலவாகும். 10,000 ரூபாய் வாங்கினீங்கன்னா 12,000 ரூபாய் செலவாகும். லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா 1,20,000 ரூபாய் செலவாகும். அந்த 20%க்கு நீங்கள் போய் ஏதோ இடத்துல நிற்கிற மாதிரி தான் ஆகுதே தவிர, பூரட்டாதி வந்து குபேரனுடைய நட்சத்திரம், நான் ஆகா ஓஹோன்னு மன நிறைவோடு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இதில் மினிமம் கேரண்டியாக சில விஷயங்கள் நடக்கிறது. திருமணம் தாமதமாகிறது. திருமணம் தாமதமானால், திருமணம் தாமதமாகவில்லை அப்படின்னா குழந்தை பிறப்பில் தாமதமாகிறது. இல்லைன்னா கணவன் மனைவி பிரிந்தே வாழ்கிறார்கள், இவங்க சேர்ந்து வாழ்வது இல்லை. ஏன்னா ஏற்கனவே யாரோ ஒரு பொண்ணு வயிறெறிஞ்சு சொல்லுவோம் இல்லையா, அடி வயிற்றுலேருந்து, அதாவது சாபம் கொடுக்கறதுங்கிறது உங்கள் மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் சாபம் கொடுக்கறது வேற.
அடி வயிற்றுலன்னு சொல்லுவாங்க. ம் ம்
சாய் சந்த் சார் ரொம்ப அழகா இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சாபம் கொடுக்கறது வேற.
ம்
ஆனால் நீ எல்லாம் நல்லா இருப்பியா, உன் குடும்பம்லாம் நல்லா இருக்குமா, என் வாழ்க்கையே இப்படி போயிடுச்சே, என் பரம்பரையே இப்படி போயிடுச்சே அப்படின்னு. இன்னொன்று, நீங்கள் ஒரு 1995க்கு மேலே தான் பெண்கள் வந்து இந்த ரொம்ப அதிகமாக வேலைக்கு போகிறது, பெண்கள் தன் சுய காலில் நிற்கிறது, பெண்கள் வந்து சுயமாக சம்பாதிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம 2000 அந்த காலகட்டத்துக்கு மேலே இந்த 25 வருஷமாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்குன்னு சுயமாக பெருசாக வருமானங்கள் எதுவும் இல்லை. ஏதோ பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு வேலை அந்த மாதிரி. இதே ஒரு 1950, 60, 40 அந்த மாதிரி காலகட்டத்துக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா பெண் அடிமைகளாக இருந்த காலகட்டம், வீட்டை விட்டே வெளியில் வராமல், பெண்கள் எங்கேயும் வேலைக்கு போக முடியாமல் அந்த மாதிரி இருந்த காலகட்டத்தில் இவங்க நம்ம முன்னோர்கள், பூரட்டாதியில் பிறந்த அவங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு பெண்ணை வயிற்றில் குழந்தையை கொடுத்துட்டு அல்லது கையில் குழந்தையை கொடுத்துட்டு ஏமாத்திட்டு வந்துட்டாங்கன்னா அந்த அம்மா அந்த குழந்தையை வச்சுட்டு எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் சாபம் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க இல்லையா? என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படி இந்த மாதிரி ஆயிட்டனே, இதுக்கு இவன் தான் காரணம், இவன் பரம்பரை நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு அவங்க திட்டிகிட்டே இருக்காங்க இல்லையா? நீங்கள் திட்டிகிட்டே இருக்கிறதே சாபம் சாமி.
ம்
நம்ம ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட சொல்லுவாங்க, குழந்தைங்களை திட்டிகிட்டே இருக்காதீங்க, திட்டிக் கொண்டே இருப்பது சபித்து கொண்டே இருப்பதற்கு சமம். கண்டிப்பாக டெவலப்பே ஆக மாட்டான். காலையில் எந்திரிச்சோன்னே நீ என் உயிர் எடுக்கிற, நீ எல்லாம் எதுக்கு வந்து பிறந்த, நீ எல்லாம் பிள்ளையா, உன்னை கிளப்புறதா, நீ படிக்க மாட்டேங்கிற, அதை பண்ண மாட்டேங்கிற, திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தை கண்டிப்பாக முன்னுக்கு வரவே வராது.
ம்
ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுமா? பையன் டாக்டர் ஆயிரணும், கலெக்டர் ஆயிரணும், பையன் ஆகா ஓஹோன்னு வரணும், ஓவியன் ஆயிரணும், ஜிவி பிரகாஷ் ஆயிரணும், ரஜினிகாந்த் ஆயிரணும் ஆசைப்படுறீங்க. ஆனால் அவனை திட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அவன் எங்கே வளர போகிறான்? அதான் ஒருத்தர் வந்து திரும்ப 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 திட்டிக்கிட்டே இருக்கிறது அந்த சாபம். அப்படியே அந்த சாபம் உருவாகி உருவாகி அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு அப்புறம் அவர் சந்ததி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த சந்ததி, அப்படியே 3 தலைமுறை கழித்து மீண்டும் அந்த எந்த நபர் ஏமாற்றினாரோ அதே நபர் அதே பரம்பரையில் மீண்டும் வந்து கும்பம் பூரட்டாதியில் பிறக்கிறார்.
அதான் விஷயம். யார் ஏமாத்துறாங்களோ அவங்க திரும்பவும் வந்து கும்பம் பூரட்டாதியில் பிறந்து இயற்கையால் ஏமாற்றப்படுகிறார்கள். அதுக்குதான் உங்களுக்கு ஆள் அனுப்புறது, கணவனோ மனைவியோ அல்ல அந்த மாதிரி. கும்பம் பூரட்டாதியில நிறைய ஏமாந்து போயிடுறாங்க சாமி. காதல்ல அதே போல நிறைய நகைகளை கொடுத்து ஏமாந்துருவாங்க, நம்பி ஏமாந்துருவாங்க, அவங்க வார்த்தைகளை நம்பி வாழ்க்கையை பறி கொடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தா ரொம்ப வெறுப்பா இருக்கும், நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலையே. இவங்க நிறைய நல்லதே பண்ணுவாங்க.
எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது, இவ்வளவு நல்லது பண்றோம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது?
கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் அன்னதானம் செய்வதில் சிறப்பான நபர்கள். நல்லா சாமி கும்பிடுவாங்க, நல்லா அன்னதானம் பண்ணுவாங்க, நல்லா ஆகா ஓஹோன்னு எல்லாம் சிறப்பாக பண்ணுவாங்க, சிரத்தையா சாமி கும்பிடுவாங்க, சஷ்டி விரதம் இருப்பாங்க, எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வருவாங்க. கோயிலுக்கு போனால் ரொம்ப சந்தோஷமா சாமி கும்பிடுவாங்க, இறைவனை உருகி மனமாரெல்லாம் வணங்கிட்டு வருவாங்க. ஆனால் நல்லது நடக்காது. என்னன்னா பேக்ரவுண்ட்ல நான் 3 தலைமுறைக்கு முன்பாக 4வது தலைமுறையில் இவர்தான் அவர். இந்த சீரியல்ல போடுவோம்ல, அவருக்கு பதில் இவர், அவர்தான் இவர். 4 தலைமுறை கழித்து அதே பிறவியில் அந்த ஆன்மா மீண்டும் வந்து கும்பம் பூரட்டாதியில் பிறந்து அந்த ஆன்மா இந்த சமுதாயத்தால் ஏமாற்றப்படுவது, தன் கணவனால் தன் மனைவியால் ஏமாற்றப்படுவது, தன் குழந்தைகளால் ஏமாற்றப்படுவது, அந்த பெண் சாபத்தை கடுமையாக அனுபவிப்பது. அதான் விஷயம். மீனம் பூரட்டாதி கொஞ்சம் மிதமான சாபம், 4ஆம் பாதம் மட்டும்தான் அதுல இருக்கு. ஆனா மீனம் பூரட்டாதிக்கும் இந்த எல்லா தாக்கமும் உண்டு. ஆனா கொஞ்சம் லேசா இருக்கும், அடி வந்து கொஞ்சம் கம்மியா விழுகும். ஆனா கும்பம் பூரட்டாதிக்கு நல்லவன்னு சொன்னாங்க, ஒரு மூத்திர சந்துக்குள்ள கூட்டிட்டு போய் 11 பேர்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி திருமண பக்கமெல்லாம் அடி விழுகும். ஏன் எதுக்குன்னு கேள்வியே கிடையாது. அதை வந்து நம்ம கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஐப்படத்தில் ஒரு டயலாக் வரும், என்னை கொல்ல போறியா, அதுக்கு மேலே சாகவும் முடியாது. கும்பம் பூரட்டாதி பூரட்டாய நட்சத்திரமே ஒரு மனிதனை வாழவும் விடாது, சாகவும் விடாது, ஆளவும் விடாது, வாழவும் விடாது. இது வந்து எப்படின்னா ஒரு 90% வரைக்கும் வந்துடும். அந்த மீதி 10% வந்து ரீஃபில் ஆகாது. அந்த 10% ரீஃபில் ஆகிறதுக்கு இவங்க வந்து படாத கஷ்டப்படணும், கடுமையான உழைப்பு போடுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பாங்க. ஆனால் ரிசல்ட் வரும்போது இவங்க எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் வரும். ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க வேலைக்கு போவாங்க, இன்டர்வியூக்கு போவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. தொழில் பண்ணும்போது தன் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் உழைத்து ஒன்றுமே இல்லை போ அப்படின்னு அனுப்பிச்சுட்ருவோம் இயற்கை. அப்படியே வரும் பாருங்க ஒரு கோவம், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேனே, நான் இவ்வளவு போராடுறேனே, நான் இவ்வளோ தூரம் வர்றேனே, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இந்த பூரட்டாய நட்சத்திரத்துக்கு உண்டு. போராடுவது போராடுவது போராடுவது, போராடி கொண்டே இருப்பது. அதான் என்ன மச்சான் கோச்சிக்கினியா, இயற்கை அப்படிதான் கேட்கும், கோச்சிக்க. தனுஷ் பட டயலாக் மாதிரி கோச்சிக்கிட்டியா? கோச்சிக்க, அதனால எனக்கு என்ன, அதான் விஷயம். நான் பல பேர்த்திட்ட சொல்லுவேன், நீங்கள் போய் வணங்குவதால் இறைவன் உங்களுக்கு நன்மையே செய்ய வேண்டும் என எந்தவித கட்டாயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பிறந்து நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த குறுகிய வாழ்க்கை மட்டுமே தெரியும். ஆனால் உங்களை படைத்தவனுக்கு போன ஜென்மத்தில் நீங்கள் யாரு, அதுக்கு முன்னாடி நீங்கள் யாரு, அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு நீங்கள் யார் என்பது இறைவனுக்கு தெள்ளத் தெளிவாக தெரியும். ஏற்கனவே மிக கடுமையான பாவத்தை செய்துவிட்டு தான் வந்திருக்கிறீர்கள். அதோடைய தண்டனையைத்தான் இயற்கை உங்களுக்கு இந்த பிறவியில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரே தீர்வு முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதி, திருப்பூர் மாவட்டம் சேவூர்ல இருக்கு. ஜீவசமாதியே பல ஊர்ல இருக்க, எல்லா ஜீவசமாதிக்கும் போயிடலாமா அப்படின்னா கிடையாது. ஏன் முத்துக்குமார சுவாமி ஜீவசமாதின்னா, என் குருநாதர் என்னை அழைச்சி கொண்டு போய் ஒரு நாள் முழுவதும் நாங்கள் அந்த ஜீவசமாதியில இருந்திருக்கோம். அந்த ஜீவசமாதியை பற்றி அவ்வளோ தூரம் பேசியிருக்கார். வேற எந்த ஜீவசமாதியை பற்றியும் என் குருநாதர் என்னிடம் அவ்வளவு நேரம் பேசியது இல்லை. முத்துக்குமார சுவாமி மைசூர் மகாராஜாவுடைய குருநாதர். மைசூர் மகாராஜா வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவிநாசிக்கு வர்றார். அப்போ வந்து திருக்கோப்புலியூர் 400 வருடங்களுக்கு முன்பாக அங்க வந்து வெள்ளை தம்புரான்னு ஒருத்தரை வந்து பார்க்குறாரு, கேள்விப்பட்டு வர்றாரு. இந்த வெள்ளை தம்புரான் தான் எங்களுடைய ஆதி குருநாதர். அவங்களுடைய பரம்பரையாக தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். அப்படியே ஒவ்வொருத்தரா தம்புரான் தம்புரான் நாங்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கோம். வெள்ளை தம்புரானுடைய ஜீவ சமாதி அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவில்ல இன்றும் இருக்கிறது. போறவங்க போய் சாமி போடலாம். அந்த வெள்ளை தம்புரான் கிட்ட வந்து கேட்குறாரு, ஐயா இந்த மாதிரி நான் மைசூர்லேருந்து வர்றேன், இந்த மாதிரி நான் தான் ராஜா, எனக்கு வந்து இந்த மாதிரி குழந்தை இல்லைங்க ரொம்ப வருஷமா, எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு. அப்போ வந்து நம்ம வெள்ளை தம்புரான் என்ன சொல்றாருன்னா, வடக்கு திசையை கையை காட்டி, அப்போ வந்து அதுக்கு சேயூர்னு பேர், இப்போ வந்து சேவூர்னு சொல்றோம், சேயூர்னு பேர். இங்கேருந்து நேராக இத்தனை பரலாங்க போனீங்கன்னா ஒருத்தன் கோமணத்தை கட்டிட்டு மரத்தடியில் உட்காந்துருப்பான், அவனை போய் பாரு அப்படிங்கிறார். இவரே பெரிய தில்லாலங்கடி, இவர் அவரை ரெஃபர் பண்றாரு. ராஜா என்ன பண்றாருன்னா நேராக பரிவாரங்கள்லாம் கூட்டிட்டு லிங்கேஸ்வரரை அவனாசியப்பரை வணங்கிட்டு நேராக கிளம்பி போயிடுறாரு. அங்கே போய் உட்காந்து போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் கோமணத்தை கட்டிட்டு மரத்தடியில் கண்ணை மூடி உட்காந்துருக்காரு. இவர் போறார், ராஜா போய் இறங்கி போய் நிற்கிறார், கையை கட்டி நிற்கிறாரு. என்ன உடனே கண்ணை முழிச்சு பார்த்த உடனே சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. ஐயா அந்த மாதிரி நான் மைசூர்லேருந்து வர்றேன். நான் சொல்லுப்பா, எனக்கு குழந்தை இல்லைங்கய்யா, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. அப்படியா, சரி போயிட்டு வா அப்படின்றாரு. அந்தவருக்கு ஒரே கடுப்பாக இருந்திருக்கும்ல, ஒன்றா இருக்குன்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும், இல்லை 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. அவர் ராஜா, இவர் எதுவுமே சொல்ல, சரி போயிட்டு வந்துட்டு, வேற வழி இல்லை, சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, இப்போ உங்ககிட்ட வந்தேன், நான் பேசணும், வந்தவொடனே சரிங்க சாமி போயிட்டு வாங்க சாமி, நான் என்ன சொல்ல போறேன், திரும்பி போயிடதானே போறோம். அந்த மாதிரி அவரும் திரும்பி போயிடுறாரு. இந்த ராஜா எப்படி போயிருப்பாரு, குதிரையில பரிவாரங்களோட போயிருப்பார் இல்லையா வேகமா. இவர் அங்க போறாரு, அங்க அரண்மனைக்குள்ள இருந்து அவர் வரவேற்கிறாரு முத்துக்குமார சுவாமி. ஏ வாப்பா, இவ்வளவு நேரமா நீ வர்றதுக்கு, சீக்கிரமா வா அப்படின்னு.
ஓ, இவர் அங்க போயிட்டாரா முத்துக்குமார சுவாமி?
ஆமா, முத்துக்குமாரசாமி அங்க இருக்காரு. இது ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா இவங்க குதிரையில போயிருக்காங்க, இவர் இங்க மரத்தடியில கோவணத்தை கட்டிட்டு உட்காந்துருந்து அவர் அங்கே, எப்ப எவ்வளவு நேரம் உனக்கா காத்திருக்கிறது, மறக்க உனக்கு எவ்வளவு நேரமா, சீக்கிரமா வா, உன் பொண்டாட்டியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி மனைவியை அழைச்சு, ஏம்மா ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்ல தன் பையில இருந்து ஒரு சின்னது ஒரு மூலிகை எடுத்து போடுறாரு, குடிமா அப்படின்னு சொல்லி.
ம். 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 ம்.
அடுத்த வருஷம் ஆண் வாரிசு.
ம்.
இன்னைக்கு இருக்கிற மைசூர் மகாராஜா வாரிசுகள் எல்லாம் இன்னைக்கு வந்து முத்துக்குமார சுவாமியின் கருணையினால வந்தவங்க.
ம்.
அவருடைய தம்பி, மைசூர் மகாராஜாவோட தம்பி, அவருடைய மனைவி, இவங்க குடும்பம் வந்து இவங்களுக்கு வாரிசு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு வேலை செய்து அவங்களுக்கு குழந்தை பிறக்கல. அந்த குழந்தையை பிறக்க வைத்தவர் முத்துக்குமார சுவாமி. மைசூர் மகாராஜாவோட தம்பி குடும்பம் இன்றும் கொங்கு மண்டலத்தில் தான் இருக்கிறது. அவர்களுக்கு பின்னாடி நம்ம ஜாதகம் பார்த்து அவங்களே நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி எங்கள் பரம்பரை இந்த குடும்பத்தை சார்ந்தது, ரொம்ப வருஷமா எங்களால் மேலே வரவே முடியலன்னு சொல்லி அவங்களுக்கே முத்துக்குமார சுவாமி கிட்ட தான் போய் மன்னிப்பு கேட்க சொன்னோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து என் வாழ்க்கையில் நான் சந்திச்சிருக்கேன். அதை தனியாக நம்ம ஒரு வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
அதிலிருந்து முத்துக்குமார சுவாமியோடைய புகழ் பரவ ஆரம்பிக்கிறது. நிறைய குழந்தைகள் பிறக்கிறாங்க. ரொம்ப ஆனந்தமாக அவர் இருக்கிறாரு. திடீர்னு ஒரு நாள் ஜீவசமாதி அடையணும்னு தோணுது. 365 யானைகள், குதிரைப்படை, காலாட்படை வந்து ஒரு மிகப்பெரிய அரசன் பதவியேற்றுக் கொண்டால் எப்படி அந்த விழா இருக்குமோ அந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஜீவசமாதி நடந்தது அப்படின்னு என் குருநாதர் என்னிடம் சொன்னார். இது வரைக்கும் 18 வருடம், 19 வருடம், 15 வருடம்னு குழந்தை இல்லாத பல தம்பதிகள் நம்ம கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தீங்கனாலே தெரியும்.
ம். ம்.
போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், 19 ஆண்டுகள் கழித்து உங்களால் தனியாக எனக்கு ஆண் வாரிசு, எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவனந்தபுரம் போயிருந்தோம்.
ம்.
அங்கே வந்து சொன்னார், ஐயா 42 வயசுல நான் அப்பா ஆயிட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம்.
தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு பிரபலம், அதை வந்து அவர் பேர் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பிரபலம்.
ம்.
15 ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இப்போ வந்து அவங்க வயிற்ற குழந்தையில் 6 மாதம் குழந்தையோடு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு இடம், அவங்க பார்க்காத மருத்துவர் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு கைவிட்ட பலரை முத்துக்குமார சுவாமி இன்று குழந்தையோடு வைத்திருக்கிறார்.
ம்.
இதுவரைக்கும் 19 குழந்தைகள் பிறந்து விட்டன. இன்னும் ஒரு சில குழந்தைகள் தாயார் வயிற்றில் இருக்கிறார்கள். இது அனைத்துமே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கான ஒரு விஷயம்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
முத்துக்குமார சுவாமிகள் அவருடைய அருளாசியை வாங்கிட்டீங்க அப்படின்னா பூரட்டாதி முழுமையாக நிறைவு பெறுகிறது.
நிச்சயமா.
பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்கள் முத்துக்குமார சுவாமியை வணங்கிட்டு 11 பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து உணவு கொடுக்கணும்.
அங்கேயே இருக்குமா பசுமாடு?
பசுமாட்டுக்காகவே தான் நம்ம கோமடம் வச்சுருக்கோம்.
சரி, சரி. ஓகே.
ஏன்னா இந்த 11 பசுமாடு வந்து கிடைக்க மாட்டேங்குது, யாரும் வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்கன்றதுனால தான் இந்த பெண் சாபத்தை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு கோமடம் வேண்டும்.
ம். ம்.
திருப்பூர்ல கோமடமே இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொந்த செலவுல ஒரு கோமடம் அமைத்திருக்கிறோம். முத்துக்குமார சுவாமியிலிருந்து 15 கிலோமீட்டர்ல நம்ம கோமடம் இருக்கிறது. நம்ம கோமடத்துல 22 பசுக்கள் இருக்கிறது. நீங்க வந்து யாருக்கு வேணுமானாலும் வந்து உணவு கொடுக்கலாம். என்ன உணவுங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. நீங்க வந்து அதுக்கு எதுவும் கட்டணமும் இல்லை.
ம்.
நீங்க வந்து பூஜை பண்றதுனா மட்டும்தான் கட்டணம்.
ம்.
நீங்க வந்து பசுக்களுக்கு இலவசமாக உணவளிக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான இன்னொரு கோவில் இருக்கிறது. அந்த கோவில் ஏன்னா என்ன நோய் வரும்னு நம்ம சொல்லணும் இல்லையா?
ம். ம்.
பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மூலம் 22ஆம் நட்சத்திரம்.
ம்.
இந்த ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் வர்றது, மூலம், பௌத்திரம், இந்த ஆசன வாயில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மலக்குடல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய நரம்பு மண்டல பிரச்சனைகள் எல்லாமே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிற்காலத்தில் வந்தே தீரும்.
ம்
அது வந்து அந்தந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில், அதாவது திசை புத்தியை பொறுத்து இது வந்து மாறும். ஒரு சிலருக்கு வந்திருக்கும், ஒரு சிலருக்கு இனி வர இருக்கும். இவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று திருநெல்வேலியில நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் கோவில் பின்புறமாக தொண்டர்கள் நாயனார் கோவில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்
கூகுளில் போட்டாலும் வந்துடும். நீங்கள் திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு பேக் சைடில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே கேட்டாலே சொல்கிறாங்க. ரோடு ரெண்டா பிரியும். அதில் வந்து சென்டரில் வந்து அந்த கோயில் இருக்கும். தொண்டர்கள் நாயனார் கோவில். அந்த கோவிலுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தன்று போய் வரலாம். எந்த கிரகம் பூரட்டாதியில் நின்றாலும் சரி, குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு நிற்கவே கூடாது.
ம்
அது வந்து குருவோட நட்சத்திரம் தான். பூரட்டாதி வந்து குருவோட நட்சத்திரம். ஆனா பூரட்டாதியில் குரு நிற்பது கடுமையான சாபம், இரட்டிப்பு சாபம்னு சொல்லுவோம் இல்லையா, தீர்க்கவே முடியாது, ரொம்ப சிரமப்படும் அப்படின்லாம். அதெல்லாம் வந்து நம்ம சூட்சமமா ஜாதகத்தை பார்த்து தான் கோயில் கொடுக்குறோம்.
ம் ம்
ஏன்னா பூரட்டாதியில் குரு நின்றால் மிக கடுமையான சாபம். சந்திரன் பூரட்டாதியில் பிறப்பதும் மிக கடுமையான சாபம். ராகு நின்னார்னா ராகுடைய வேலை செய்வார். பூரட்டாதியில் எந்த கிரகம் நிற்கிறதோ, இப்ப ராகு நிற்கிதுன்னா ராகுடைய வேலை செய்யும், கேது கேதுவோடைய வேலை செய்யும். எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்தின் திசை புத்தி அந்தரம் நடக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த பெண் சாபம் உங்களை இயக்கி வாழ்க்கையில் உங்களை பிரச்சனைக்குள் தள்ளும். இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இதுதான் ஒரே ஒரு வழி. ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும்.
சாமி போகணும்னு சொல்லிட்டீங்க, அங்கே போய் என்ன செய்யணும்?
பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. போயிட்டு நீங்கள் வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணலாம். முத்துக்குமார சுவாமியில் சகஸ்ரநாமம் கிடையாது, அபிஷேகம் கிடையாது. அங்கே வந்து அன்னதானம் மட்டும் பண்ணலாம், தாராளமாக அன்னதானம் பண்ணலாம்.
ம்
நீங்கள் கோயிலில் பணம் கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்த பூரட்டாதிக்கு அவங்களே அன்னதானம் பண்ணிடுவாங்க. கோவிலில் ஐயா ஒருத்தர் பார்த்துக்கிறாரு. முத்துக்குமார சுவாமி தம்பியின் வாரிசு ஒருத்தர் அந்த கோயிலை இப்போ பராமரிக்கிறார். அவர்கிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அடுத்த பூரட்டாதிக்கு அன்னதானம் பண்ணிடுவார். முத்துக்குமார சுவாமி போகும்போது நெய் தீபம் வாங்கிட்டு போங்க.
ம்
தொண்டர்கள் நாயனார் கோயிலுக்கு நெய் தீபம் தான். நெய் தீபம் 27 தீபம், 19 முறை வலம், அன்னதானம் தண்ணீருடன் சேர்த்து செய்ய வேண்டும். இதை பண்ணீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தன்று நீங்கள் செல்ல வேண்டும். 11 பசுமாட்டுக்கு கண்டிப்பாக நீங்கள் உணவளித்தே தீர வேண்டும். தொண்டர்கள் நாயனார் கோயில் போயிட்டு 11 பசுமாட்டுக்கு உணவளிக்க வேண்டியது கட்டாயம் இல்லை.
ம்
ஆனால் முத்துக்குமார சுவாமி போகும்போது 11 பசுமாட்டுக்கு நீங்கள் உணவளிக்கணும். தொண்டர்கள் நாயனார் கோயில் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து காந்திமதி அம்மனையும் நெல்லையப்பரையும் பார்க்கணுன்னா முன்னாடியே பார்த்துட்டு அதன் பிறகு தொண்டர்கள் நாயனார் கோயிலுக்கு போங்க.
நிச்சயமா
தொண்டர்கள் நாயனார் கோயில் போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துருங்க. மற்ற கோயில் வேற எதுவும் போக வேண்டாம்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க சாமி. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்லு சாமி.
சுகமே சொல்க.